வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஜீவனா. என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறீங்கன்னா தம் பிரியாணி தான் பார்க்க போகிறீங்க.
இப்போ ஒரு கிலோ பிரியாணியை தான் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து ஒன்றே கால் கிலோ சிக்கனுக்கு ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், கொஞ்சோண்டு மல்லித்தூள், இது சால்ட்டு போட்டு நம்ம இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். நல்லா இந்த மசாலா சிக்கனில் வந்து மிக்ஸ் ஆகுற மாதிரி நம்ம நல்லா கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை அப்படியே ஊற வச்சுடுங்க. வந்து அப்போ தான் அந்த மசாலா எல்லாம் சிக்கனில் வந்து நல்லா ஊறும். அதுக்கப்புறமா நம்ம வந்து பிரியாணி செய்யும்போது ஈஸியாக இருக்கும். சில பேர் தயிர் போடுவாங்க. நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோடு போடக்கூடிய தயிர் போட மாட்டேன். மசாலா ரெடி பண்ணிவிட்டு அந்த அதில் வந்து போடுவோம். ஓகே, இது அவ்வளோதான். இதை அப்படியே மூடி வச்சுருங்க, ஊறட்டும். நம்ம பிரியாணியெல்லாம் மற்றதெல்லாம் ரெடி பண்ணலாம்.
நம்ம இப்போ பிரியாணி வந்து ரெடி பண்ணலாம். பாருங்கள், அடுப்பை ரெடி பண்ணிட்டேன். நல்லா விறகா வச்சு நல்லா அடுப்பு எரியுது பாருங்கள். இப்போ நம்ம வந்து பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு சட்டி வந்து நல்லா காயட்டும். உண்மையாகவே நம்ம விறகு அடுப்பில் செய்கிறதுக்கு ஒரு விறகுல அடுப்பில் நெருப்பு பிடிச்சிட்டாலே போதும், நம்ம ஈஸியாக பண்ணிடலாம். இப்போ நம்ம பிரியாணிக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிப்போம். எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா நம்ம வந்து பட்டை, லவங்கம், கிராம்பு, அன்னாசிப்பூ, பிரியாணியில் பெருஞ்சீரகம் எல்லாத்தையும் போட்டு நம்ம நல்லா தாளித்து விடுவோம். நம்ம இது போட்டு தாளித்து எண்ணெயில் போட்டதுக்கப்புறமா அடுத்தது வந்து நம்ம வெங்காயத்தை போட்டுறணும். ரொம்ப வந்து இது வந்து பொரிய விடக்கூடாது. ஏனென்றால் அதோடய வாச கருகிச்சுன்னா வாசனை வந்து பிரியாணியில் நல்லா இருக்காது. அதனால் நம்ம போட்ட உடனே கூடவே வெங்காயத்தையும் போட்டுடலாம். வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்குவோம். நமக்கு பிரியாணியில் வந்து நம்ம வெங்காயத்தை போட்டுட்டு நல்லா எல்லா இடமும் கிளறி விட்டாலே போதும் போதும். நம்ம அடுப்பு வந்து நல்லா சூப்பராக எரியுது. அப்போ அதனால் வந்து சீக்கிரமாக நமக்கு வெங்காயம் வந்து ரெடி ஆகிடும். நம்ம பிரியாணிக்கு வந்து முக்கியமானதே இந்த வெங்காயம் தான். இந்த வெங்காயத்தை வந்து நம்ம கோல்டன் கலராக நம்ம வ பொரிய வச்சுட்டாலே போதும். நல்லா வதக்கி கோல்டன் கலர் ஆகும் வரைக்கும் கொஞ்சம் டைம் எடுத்து தான் பண்ணணும். ஆனால்
கொஞ்சம் அடுப்பு சூடு பிடிச்சோன்னே வெங்காயம் வதங்குது. வேலையாக இந்த பிரியாணியில் வந்து நமக்கு வெங்காயம் வதங்கினா தான் ஈஸியாக இருக்கும். வெங்காயம் வதங்குறது தான் நமக்கு லேட் ஆகும். இப்போ வெங்காயம் வந்து வதங்குற டைமில் வந்து ஒரு அஞ்சு பச்சை மிளகாய் வந்து நம்ம போட்டுக்கலாம். நல்லா வெந்துக்கிட்டு வருது. ஆனால் இன்னும் கொஞ்சம் நல்லா வேகணும். இன்னும் கொஞ்சம் கலர் மாறினா தான், இல்லாட்டிக்கு நமக்கு துமைஞ்சிரும், அந்த டேஸ்ட்டு கொடுக்காது. எப்படி சொல்கிறது, சாம்பார் சாதம் மாதிரி ஆகிடும், உதிரி உதிரியாக. வெங்காயம் வந்து நல்லா வெந்துருச்சு. நம்ம அடுத்தது வந்து தக்காளி பழம் போடலாம். ஒரு மூணு தக்காளி பழத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி பழம் போடலாம். ம் இந்த மாதிரி நல்லா போடணும். பாருங்க, குயில் கூவுது பாருங்க, குயிலோட சவுண்டு கேட்குதா? தக்காளி பழம் வந்து நல்லா கொஞ்சம் நேரம் இதாகட்டும். இப்போ நம்ம வந்து அடுத்தது வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட போகிறோம். ஆனால் அடுப்பு முதல்ல தான் கொஞ்சம் கஷ்டப்பட்டுச்சு, இப்போ கொஞ்சம் நல்லாவே வருது. ஆல்ரெடி அங்கே சிக்கனில் வேறு நம்ம போட்டு வச்சுருக்கிறோடையா இதில் இப்போ ஒரு மூணு ஸ்பூன் போட்டால் போதும். மூணு நாலு ஸ்பூன் போதும். அவ்வளோதான். காக்கா வெயிட் பண்ணுங்க, நல்லா சூடு. ஓகே, போட்டுட்டு இப்போ நல்லா இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுட்டு நல்லா இந்த மாதிரி கிளறிடலாம். இந்த மாதிரி கிளறும் போதே தக்காளி பழத்தை உடச்சி விட்டிங்கன்னா தக்காளி பழமும் இதாகிடும், முழுசு முழுசாக இருக்கா. இஞ்சி பூண்டு போட்டோன்னே அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் கொஞ்சம் விடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். அமைதியாக. இப்போது நம்ம வந்து கொத்தமல்லி புதினா கட் பண்ணி வச்சுக்கோமா, அதை ஒரு கைப்பிடி போடுவோம். ஓகே, இருமா அதை கொஞ்சம் இது போட்டு இனி அடுத்தது வந்து மிளகாத்தூள் போடணும். தனி மிளகாத்தூள் தான் போடணும். ம் பத்தாது. ஆ இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க.
எப்படி இருக்குன்னு சொல்லு. இப்போ நம்ம இப்போ அடுத்தது வந்து தயிர் போட போகிறோம். இப்போது தயிரை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணுவோம். ஓகே, சரிங்களா? தயிர் போட்டோன்னா எவ்வளோ ஒரு க்ரீமியாக வந்துருச்சு பாருங்கள். அடுப்பும் கொஞ்சம் நல்லாவே எரியுது எனக்கு தொல்லை. முதல் ஸ்டார்டிங்கில் தான் கொஞ்சம் சொதப்பிருச்சு. அது விறகு பாப்பா வைக்கிறேன்னு எல்லாத்தையும் பண்ணி விட்டேன். அதனால இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. அதனால் அடுப்பும் எனக்கு கஷ்டம் கொடுக்குது. இனிமேல் வாரத்தில் ஒரு வாட்டியாச்சும் இந்த மாதிரி பண்ணணும். நம்மளுடைய பாரம்பரியத்தை நம்ம எப்பயுமே மறக்க விடக்கூடாது. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் பண்ணணும். இனி அடுத்தது வந்து நான் வந்து சிக்கன் போட போகிறேன். பா ஒத்த கையால் பண்ணுறது கஷ்டமாக இருக்குது. இப்போது மசாலா போட்டு வச்சு சிக்கனை வந்து நம்ம இதில் போடுவோம். ஒரு கிலோ பிரியாணி அரிசிக்கு நான் வந்து ஒன்றே கால் கிலோ, ஒன்றரை கிலோ கூட போடலாம். நான் ஒன்றே கால் கிலோ ஒரு கோழி வாங்கினா ஒன்றே கால் இருந்துச்சு, அதான் வாங்கியிருக்கேன். இன்றைக்கி பிரியாணி அரிசியை வச்சு பண்ண போகிறது கிடையாது, சீரக சம்பா அரிசி வச்சு தான் பண்ண போகிறோம் பிரியாணி. சரி, ஒரே பிரியாணி அரிசியை வச்சு பண்ணிட்டுருக்கோமே, சரி இன்றைக்கி நம்ம வந்து சீரக சம்பா அரிசியில் வச்சு பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சிருக்கேன். இது ஒரு கொதி வரட்டு, நம்ம ஒரு வாட்டி மூடி விடணும். சவுண்டு அப்படி வெடிக்கிற சவுண்டு இருக்குது பாருங்கள். சிக்கன் போட்டோன்னு வாசனையே உண்மையாகவே அந்த அடுப்பில் என்ன தான் நம்ம கேஸ் அடுப்பில் பண்ணுறதும் இதில் பண்ணுறதுமே வித்தியாசம் இருக்குது. நல்ல தூக்குது. இப்போது நல்லா சிக்கன் வந்து மிக்ஸ் ஆயிடுச்சு மசாலாவோட. நம்ம இதை சிக்கன் அவியறதுக்கு தேவையான அளவு இந்த தண்ணி இருக்குல்ல, அதில் கொஞ்சம் வந்து நம்ம ஊற்றி விடுவோம். நல்லா இதுக்கு அவியறதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி விட்டுட்டு நம்ம இப்போ இதை வந்து மூடி விடுவோம். சிக்கன் வந்து அவியட்டும். அவிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம அரிசி போடுவோம். ஓகே, அவ்வளோதான். இதை வந்து மூடி விடுவோம்.
ஒரு கொதி வந்துருச்சு பாருங்கள். நான் மூடி ஓப்பன் பண்ணி காமிக்கணும் எப்படி இருக்குன்னு சொல்லி. உண்மையாகவே அந்த சிக்கனோட அவிகிற வாசனை வந்து அவ்வளோ இஞ்சி பூண்டு வாசனை, மசாலா வாசனை எல்லாம் சேர்ந்து ஒரு சூப்பரான ஒரு வாசனை வந்துச்சு பாருங்கள். ஓப்பன் பண்ணி காமிச்சோம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. சிக்கன் வந்து ஒரு ஒரு வேக்காடு வெந்துருச்சு. நம்ம இந்த டைமில் வந்து நம்ம பிரியாணிக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு நம்ம வந்து பிரியாணி அரிசி போட்டால் போதும். நான் இன்றைக்கி வந்து பிரியாணி அரிசி போடலை, நம்ம சாப்பாட்டு அரிசி தான் போட்டிருக்கோம். நம்ம டெய்லி பிரியாணி அரிசி தானே பண்ணுறோம். சரி, இன்றைக்கி வித்தியாசமாக சாப்பாட்டு அரிசி போடலாம் அப்படின்னு சொல்லி இது பண்ண அரிசிக்கு வந்து தேவையான அளவு தண்ணி ஊற்றினதுக்கப்புறமா புதினா கொத்தமல்லி பாதி எடுத்து வச்சுருந்தோம்ல, அதை வந்து இந்த மாதிரி ஸ்டேஜில் போட்டுட்டு அடுத்தது வந்து நம்ம அரிசியை போட்டுடலாம். அரிசியை போட்டு நம்ம கிளறி விட்டுட்டோம்ன்றாலே போதும். அரிசியை போட்டுட்டு நம்ம வந்து இதுக்கு தேவையான அளவு கொஞ்சோண்டு உப்பு போடுவோம். அடுத்தது கொஞ்சம் எலுமிச்சம்பழம் நல்லா அதோட விதைகள் எல்லாத்தையும் எடுத்துட்டு நம்ம இதில் போட்டாலே போதும் நமக்கு. போட்டுட்டு நம்ம அடுப்பை வந்து எல்லாத்தையும் கிளறி விட்டுட்டு நம்ம ஒரு வாட்டி கிண்டி விட்டுட்டு நம்ம மூடி வச்சுட்டோம்னு சொன்னால் போதும். பிரியாணி வந்து நல்லா அவியட்டும். நல்லா கொதி வந்து அரிசியும் தண்ணியும் வந்து மட்டமாக ஒரே அளவுக்கு வந்ததுக்கு அப்புறமா தான் நம்ம வந்து தம் போடணும். ஒரு கொதி வரட்டு. நம்ம இப்போ வந்து இந்த பிரியாணியை வந்து மூடி வச்சிடலாம். நீங்கள் இந்த மாதிரி ஸ்டேஜ்லேயே அதை வாயில் வச்சு டேஸ்ட் பண்ணி பாருங்கள். காரம் இதெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் உப்பு பத்தாட்டி கூட நீங்கள் போட்டுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. இப்போ பாருங்கள், அரிசியும் தண்ணியும் வந்து ஒரு கொதியிலேயே மட்டமாக வந்துடுச்சு. நம்ம இன்னும் கொஞ்சம் தண்ணி வத்தட்டும். வத்தினதுக்கப்புறமா தம் போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம கேஸ் அடுப்புன்னு சொல்லிச்சுன்னா சீக்கிரம் வெந்துடும். நம்ம விறகு அடுப்புன்றபடியாக கொஞ்சம் டைம் எடுக்கும். நம்ம இப்போ அதை மூடி வச்சு விடுவோம். இப்போ பாருங்கள், ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். மறுபடியும் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், அரிசியும் தண்ணியும் வந்து ஓரளவுக்கு வந்துடுச்சு. ஒரு முக்கால் பர்சன்ட் எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் வந்து அரிசி வந்து நல்லா வெந்துருச்சு. இந்த மாதிரி டைமில் வந்து நம்ம தம் போடணும். ஆனால் தம் போடுறதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி கிளறி விடுங்க. அப்போ தான் அந்த மசாலா வந்து ரைஸில் வந்து நமக்கு சேரும். பாருங்கள், இப்போ ஒரு வாட்டி கிண்டி விட்டுட்டு நம்ம அரிசியை வந்து சமப்படுத்திட்டு வந்து நம்ம வந்து தம் போட வேண்டியதான். தம் போடுறத வந்து நம்ம எரிஞ்சிட்ருக்க அடுப்பை வந்து தணலை வந்துட்டு விட்டுட்டு கொஞ்சம் தணல் எடுத்து மேலே போட்டுட்டு மீதி தணலை வந்து கீழே விட்டு அந்த விறகை எடுத்து மேலே வச்சுட்டாலே போதும். ஆனால் அந்த மாதிரி தான் தம் போடுவேன்னு உறவுல. தம் போட்டு ஒரு பத்து அல்லது பதினஞ்சு நிமிஷம் விட்டதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். நான் உங்களுக்கு தம் போடுறதை வந்து காமிக்கிறேன். கீழே இருக்கிற அடுப்பில் இருக்கிற அப்புறம் கீழேயும் தணல் நெருப்பு இருக்குது, மேலேயும் இருக்குது. இப்போது நம்ம தம் போட்டது போதும். ஓப்பன் பண்ணி பார்க்குறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. உண்மையாகவே ஹோட்டலில் எப்படி இந்த தம் போட்டு எடுக்கும்போது எப்படி இருக்குமோ அந்த மாதிரி சூப்பரான ஒரு சூப்பரான தம் பிரியாணி வந்து ரெடி ஆயிடுச்சு உறவுகளே. நானே எதிர்பார்க்கலை இந்த மாதிரி வரும்னு சொல்லி. உண்மையாக வாசனையே அவ்வளோ நல்லா இருந்துச்சு. ஓகே உறவுகளே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனே உடனே வரும் உறவுகளே. மீண்டும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.